இவ்வளவு கட்டுப்பாடாக நீங்க வந்ததுக்கு உங்களை கைகூப்பி வணக்கம் சொல்லுது இந்த மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யார் மேல ஏறக்கூடாது அற வாங்குவேன் அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துட்டேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்களில் பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்ப் இடல கோயில் இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பைய கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுங்க பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீ ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல அதனாலதான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே ஓடி பிளாட்ஃபார்ம் நின்னாங்க

அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் நான் ரவி கீழே இல்லையா உடம்பு பலமா தூக்கி போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டிய தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க அஞ்சு மணிக்கு அனுப்பிவிட்டு நான் முடிக்கு நான் முடிக்கு நீ ராத்திரியில தூங்கி இருக்க மாட்டீங்க அது நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க எனக்கு என்ன பயம் தெரியுமா தம்பி ஏதாவது ஒரு பையனுக்கு கைகால் முடிஞ்சிட்டா என்ன செய்யறது ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா உயிருக்கு ஆபத்தா எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னு வையே அடுத்த விழுவான் கண்ட்ரோல் பண்ண ஐம்பது நூறு பேர் விழுந்துருவாங்க கீழே விழுகிற பத்து பதினஞ்சு பேர் உயிர் போயிடும் இதுக்காகத்தான் எவ்வளவோ எங்க ஜீவன்

பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க உங்களோட வாலிபால் பிளேயர் பிளேயர் அறுபது வயசுல ஜெயில மூணு மணி நேரம் காலையில் வெயில்ல விளையாடுவேன் உட்கார்ந்துருவாங்க விளையாடுவ நீங்க உங்களை வச்சுதான் யாரு அரசியல் பக்கமே வந்துடாதீங்க இதுல கட்சி குடியே கிடையாது பாத்துக்கோ மதிமுகவுக்கு உங்களை கூப்பிட எந்த கட்சிக்கு போகாதீங்க அரசியலே வேண்டாம் என்ன நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க கொஞ்சம் நேரம் இப்ப சும்மா இருக்கா நீங்க சும்மா இருக்கா உங்களையும் தூக்கி போடணுமா அதாவது தம்பி நீங்க நான் உங்களுக்கு தாத்தா மாதிரி சொல்றேன் அப்பா மாதிரி சொல்றேன் நம்ம அப்பா அம்மா தான் தெய்வங்கிறத முதல்ல மறந்துடாதீங்க நமக்கு யார் தெய்வம் அம்மாவும் அப்பாவும்தான் தெய்வம் அவங்கதான் தான் நம்மளை கஷ்டப்பட்டு நம்மளுக்கு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்க நல்லா இருக்கணும்னு பாடுபடுறாங்க ஒரு ஒரு சில பையங்க குடிப்பழக்கம் ஏன் வருது தெரியுமா அப்ப குடிச்சிட்டு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்றான் அந்த பாட்டில் வாங்கிட்டு வரும்போதே மிச்சம் இருக்கிறத அவன் டேஸ்ட் பண்ணி பாக்குறான்